நேரமா சொல்லிட்டு இருக்க, வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமா, செஞ்சது ரெண்டு ஐட்டம். இதுல வேற வீடியோ வேற ஸ்டார்ட் பண்ணுமா உனக்கு என்ன ஸ்பெஷல்னு?
ரெண்டு ஐட்டமா?
ஆமா,
ரெண்டு ஐட்டம் வந்தாலும் அது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா?
ரெண்டு ஐட்டம்.
ஆ, நீங்க வாங்கி கொடுத்துட்டு போயிருவீங்க காலையில. என்ன வாங்கி கொடுத்துட்டு போனீங்க?
ப்ரான், இறால்.
ப்ரான்ல தமிழ்ல சொல்லுங்க. இறால் வாங்கி கொடுத்துட்டு போனீங்களா?
ஆமா.
அதை உரிச்சு அது உள்ள இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்து வாங்கிட்டு வந்தீங்க?
ஆ.
இல்லல்ல.
ஓ, அதனால ஸ்பெஷல் அன்னைக்கு அது.
ஆ, அதை உரிக்கிறதுக்கு ஒரு கிலோ இறாலை உரிக்கிறதுக்கு ஐம்பது ரூபாய். அந்த ஐம்பது ரூபா மிச்சம் பண்றதுக்காக என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டீங்க. நாங்க அதை க்ளீன் பண்ணி அது உள்ள இருக்க நரம்பெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அந்த மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் அதுல பீக்கங்காய் வாங்கி கட் பண்ணி போட்டு எவ்வளோ வேலை செஞ்சு குழம்பு வச்சு நீங்க வரதுக்குள்ள ஒரு மணிக்கெல்லாம் நான் சோறு சுட சுட ரெடி பண்ணி வச்சா நீ செஞ்ச ரெண்டு ஐட்டமான்னு கேக்குறீங்களா?
ஆ, அப்புறம் ஆ. மக்களே
அது ரெண்டு ஐட்டம் எவ்வளோ வேலை தெரியுமா?
மக்களே, நீங்க தானே சப்போர்ட் பண்ணணும். பாத்துங்க எப்படிலாம் பேசுறாங்க பாருங்க.
சப்போர்ட் எப்படி பண்ணுவாங்க?
ஆ.
சாம்பார் ரசம் வச்சா கூட பட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இது எவ்வளோ வேலை தெரியுமா? இங்க பாருங்க, பீக்கங்காய் இறால் போட்டு ஒரு கூட்டு கிரேவி எப்படி வேணா சொல்லிக்கலாம்.
சரி, என்ன செஞ்சு காட்டிடுங்க வாங்க. செஞ்சு ரெண்டு இடத்த காட்டுங்க.
இதோட ரெசிபி வந்து நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம், அதனால நான் ஷூட் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து ஒயிட் மன்னிச்சுக்கோங்க, ஒரு அவர் ரெண்டு ரெசிபின்னு சொன்னாரு, ஆனா ஒரு ரெசிபி தான். அதுக்கப்புறம் சுட சுட சோறு, தயிர், அதுக்கப்புறம் இது வந்து காலையில அம்பரீஷ் குட்டிக்கு கேரட் ரைஸ் செஞ்சேன்.
சோறு, அவ்வளோதான். அப்படி செஞ்சு கேரட் ரைஸ்.
கேரட்டும் முட்டையும் போட்டு ரைஸ் பண்ணேன். அது வந்து கொஞ்சமா இருக்கு. இன்னைக்கு இவ்வளவுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். என் குரல் என்ன கோட்டா சீனிவாசன் மாதிரி இருக்கு அப்படின்னா, ரெண்டு நாளா உடம்பு சரியில்லை, தொண்டை கட்டிக்கிச்சு, அதனாலதான் வீடியோ சரியா போட முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, இன்னொரு வீடியோல பார்க்கலாமா? பாய்.
பாய்.